யோசிக்கவே விடுதலை கொண்டாடு தேச மீது நேசம் கொண்டு எழுதுவா மொழி கடன் மீன கடந்து ஓடிவா தேச மீது நேசம் கொண்டு எழுதுவா மொழி கடன் மீன ஓடிவா வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் நிறங்கள் பல இருந்தும் உணரில் இந்தியராய் வாழ்வோ ஒற்றுமையாய் வேற்றுமையில் காப்போம் இழந்ததை எல்லாம் நீப்போம் வீரமுகத்தில் உயிர் யாகத்தில் இறந்தது எந்திரம் நம் தாய் திருநாடே போற்றி கொண்டாடு நம் தாய் திருநாடே போற்றிக் கொண்டாடு வாழ்க பாரதம் வந்தே மாதரம் வாழ்க பாரதம் வந்தே மாதரம் वन्दे मादरं वागभारदम्